என்ன ரமேஷ், வேலைக்கு போகலையா என்று சாவித்திரி சாவகாசமாய் டிவி பார்த்து கொண்டிருந்த மகனை கேட்டாள். இல்லை, அந்த வேலையை நான் விட்டுட்டேன். ஏன்? அந்த மேனேஜர் என்னை என்னமோ விலைக்கு வாங்கிட்ட மாதிரி பேசுகிறான். போடா நீயும் உன் வேலையும்னு வந்துட்டேன். படிப்பு முடிந்து ஒரு வருட காலத்தில் இது அவன் விட்ட நான்காவது வேலை. இந்த வேலைக்கு சேர்ந்து 2 மாதம் கூட ஆகவில்லை. முதல் வேலைக்கு 10 நாள் தான் போயிருப்பான். வேலை ரொம்ப அதிகம், கசக்கி பிழிகிறார்கள் என்று வேலையை விட்டுவிட்டான். இரண்டாவது வேலைக்கு 5 நாட்கள் தான் போயிருப்பான். வேலை ரொம்ப போர், என் படிப்பிற்கும் இதற்கும் சம்பந்தமில்லை, இதை கொஞ்சம் நாள் செய்தால் நான் படித்த படிப்பை மறந்தே விடுவேன் என்று வேலையை விட்டுவிட்டான். பிறகு 2 வாரம் கழித்து மூன்றாவது வேலைக்கு 2 வாரம்தான் போனான். அவர்களே நிறுத்திவிட்டார்கள். லீவ் எடுத்துவிட்டு 3 நாட்கள் போக லேட்டாயிடுச்சு. அதை ஏதோ கிரைம் மாதிரி சொல்லி இனிமே வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. இந்த வேலை இல்லாட்டி வேற 100 வேலை என்று இவனும் வந்துட்டான். பிறகு 4 மாதம் கழித்து போன இந்த நான்காவது வேலையும் இப்போது விட்டுவிட்டான். இனி அடுத்த வேலை கிடைக்கும் வரை காலை 11 மணி வரை உறக்கம், மாலை வரை டிவி, பிறகு வெளியே போனால் 12 மணி வரை நண்பர்களுடன் கும்மாளம் என்று இருப்பான். சாவித்திரியின் கணவர் இறந்தபோது ரமேஷுக்கு வயது 5. அவருடைய அரசாங்க வேலை கருணை அடிப்படையில் இவளுக்கு கிடைத்தது. திருமணமாகி பல வருடங்கள் கழித்து பிறந்த ஒரே மகனுக்கு தந்தை இல்லாத குறையே தெரியக்கூடாது என்று அவன் அதிகமாக செல்லம் கொடுத்து வளர்த்து விட்டாள். அவன் மிகவும் நன்றாக படித்தாலும் சோம்பலும் பொறுப்பின்மையும் அவன் வளரும் நாட்களில் தெரிந்தது. ஆனால் சிறுவன்தானே, பெரியவனாகிவிட்டால் சரியாகி விடுவான் என்று அவள் பெரிதுபடுத்தவில்லை. ஆனால் அவன் படிப்பை முடித்த பின்னும் அது தொடர்ந்தது. ஒவ்வொரு முறை வேலையை விடும்போதும் அடுத்த முறை சரியாகி விடுவான் என்று அசட்டு நம்பிக்கை வைத்திருந்தாள். ஆனால் இத்தனை நாட்கள் இவன் தானாக சரியாகி விடுவான் என்ற நம்பிக்கை இப்போது கரைய சாவித்திரி ரௌத்திரமானாள். அப்படின்னா பழையபடி தண்டசோறா இந்த வீட்டில் உட்காந்து சாப்பிட்றதா உத்தேசமா? தாயின் திடீர் கோபம் அவனை திகைப்படைய வைத்தது. என்னாச்சும்மா உனக்கு, ஏன் இப்படி பேசுகிற? அப்புறம் என்னடா, காலம் பூரா உனக்கு உழைச்சி கொட்டுற மிஷினா நான்? படிக்க வைக்கிறது என்னோட கடமை. வேணுங்கிற அளவுக்கு செலவு செஞ்சு படிக்க வச்சுட்டேன். அப்புறம் வேலைக்கு போய் சம்பாதிச்சு பொழைக்கிறது தாண்டா ஆண் பிள்ளைக்கு அழகு. அப்படின்னா அந்த மேனேஜர் என்னை அடிமை மாதிரி நடத்தினாலும் நான் பொறுத்துக்கிட்டு போகணுமா? சம்பளம் தரவன் வேலையை வாங்க தாண்டா செய்வான். அதை அடிமை மாதிரின்னு ஏண்டா நினைக்கிற?
ரமேஷ் எரிச்சலடைந்தான். இப்போ என்னதான் சொல்ல வர்றம்மா? சம்பாதிச்சு காசு கொண்டு வர்றதா இருந்தா இந்த வீட்டில் இரு, இல்லாட்டி வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்கிறேன். அந்த வார்த்தைகளை எதிர்பார்க்காத ரமேஷ் அதிர்ச்சி அடைந்தான். கோபத்தோடு கேட்டான், அப்ப பெத்த பிள்ளையை விட உனக்கு காசுதான் முக்கியமாமா? ஆமாம், அப்படியே வச்சுக்கோ. நான் போயிட்டா நீ கெஞ்சி கூப்பிட்டாலும் வரவே மாட்டேம்மா. நல்லது. சாவித்ரி உறுதியாக நின்றாள். நீ செத்தா கொல்லி போடக்கூட ஆள் இல்லை, ஞாபகம் வச்சுக்கோ. அந்த கவலை உனக்கு வேண்டாம், கார்பரேஷன்காரன் பார்த்துக்குவான். நீ கிளம்பு. ரமேஷ் கோபத்துடன் எழுந்து தனது துணிமணிகளை சூட்கேஸில் நிரப்பிக்கொண்டான். தான் இங்கே இருந்து போயிட்டா பட்னியா இருப்பேன்னு மட்டும் நினைக்காதே, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. யார் எத்தனை நாள் பார்த்துக்கிறாங்கன்னு நானும் பார்க்குறேன்டா. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்காக உயிரை கூட கொடுப்பாங்க. சரி, போய் அவங்க உயிரை எடு, என்ன விடு. அவன் கோபமாக வெளியே செல்லும் வரை அடக்கி வைத்திருந்த கண்ணீர் அவன் போன பிறகு அருவியாய் சாவித்திரியின் கண்களில் வழிந்தது. அங்கு இல்லாத மகனிடம் சாவித்திரி அழுகையுடனே வாய்விட்டு சொன்னாள், அம்மாவுக்கு இப்பெல்லாம் உடம்புக்கு முடியலடா. நானும் இன்னும் எத்தனை நாள் இருப்பேன்னு எனக்கே தெரியல. உன்னை தப்பா வளர்த்துட்டேன். அதை சரி செய்யாமல் போனால் செத்தால் கூட என் ஆத்மா சாந்தி அடையாதுடா. செத்துட்டா கார்பரேஷன்காரன் பார்த்துக்குவான்னு சொன்னேன். சாகாம உடம்புக்கு முடியாமல் படுத்துக்கிட்டா அவன் கூட பார்க்க வரமாட்டான்னு எனக்கு தெரியும். எனக்கு உன்னை விட்டா நாதி எதுவும் இல்லை. ஆனாலும் உன்னை அனுப்பி வச்சிருக்கேன்னா நீ பொறுப்பாகணும்னு தாண்டா. நீ இங்கே இருக்கிற வரைக்கும் பொறுப்பாக மாற மாட்டே, அதனால்தான் உன்னை அனுப்பியிருக்கேன். அம்மா மேலே உனக்கு கடைசி வரைக்கும் கோபம் இருந்தாலும் பரவாயில்லை. நீ அம்மாவை கடைசி வரைக்கும் பார்க்க வரலைனாலும் பரவாயில்லை. நீ பொறுப்பாக மாறி ஒரு நல்ல வேலையில் இருக்கேன்னு நான் சாகரத்துக்குள்ளே கேள்விப்பட்டா அதுவே எனக்கு போதும் ரமேஷ். நன்றி.